கோவை தெற்கு தொகுதி பார்வையாளர் பிஎல்ஏ டூ வினருடன் சந்திப்பு. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழகத் தலைவர் அவர்களின் ஆணைக்கிணங்க, தமிழ்நாடு மின்சார மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் மாண்புமிகு we. Senthil Balaji அவர்களின் வழிகாட்டுதலில், மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் பெரியகடை வீதி பகுதி இரண்டு செயலாளர் வி ஐ பத்ருதீன் முன்னிலையில் கோட்டைமேடு பெருமாள் கோவில் வீதி தேர்தல் அலுவலகத்தில் நடைபெற்ற நிகழ்வில் தெற்கு தொகுதி பார்வையாளர் சத்யா பழனிக்குமார் அவர்கள் பெரியகடை வீதி பகுதி இரண்டுக்கு உட்பட்ட வார்டுகள் எண்பது, எண்பத்தி இரண்டு, எண்பத்தி மூன்று பிஎல்ஏ டூ நிர்வாகிகள் ஒவ்வொருவரையும் நேரடியாக சந்தித்து பேசினார். இந்நிகழ்வில் மாநகர் மாவட்ட துணைச் செயலாளர் கோட்டை அப்பாஸ், கழக தீர்மான குழு இணைச் செயலாளர் பி நாச்சிமுத்து, திமுக பொதுக்குழு உறுப்பினர் வே நா உதயகுமார், பகுதி நிர்வாகிகள் ஷாஜஹான், கோவை சம்பத், N J Murugesan, V H road Vijayan, வழக்கறிஞர் முனீர் அகமது, ரஹீம், சுஜித், பன்னீர்செல்வம், மாநகராட்சி சுகாதார குழு தலைவர் பி மாரிச்செல்வன், வரி விதிப்பு மற்றும் நிதிக்குழு தலைவர் V P Mubashira Badruddin, Suma Vijayakumar, I T wing Thiru Narayanan, Kattur Rajkumar, வழக்கறிஞர் குமணன், பெரியகடை வீதி பகுதி இரண்டுக்கு உட்பட்ட வட்டக்கழக செயலாளர்கள் வார்டு எண் எண்பது நா தங்கவேல், எண்பத்தி இரண்டு ஏ அப்பாஸ், எண்பத்தி மூன்று காட்டூர் விஜயகுமார், பிஎல்ஏ டூ உறுப்பினர்கள் பங்கேற்றனர்.